சிவாய நம. அள்ள அள்ள குறையாத பணவரவை அதிகரிக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய
அட்சய பாத்திரத்தை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வரக்கூடிய அட்சய திருதி அன்னைக்கு இந்த அட்சய பாத்திரத்தை ரெடி பண்ணி முறையாக வழிபடும் போது நம்ம வீட்டில் தன தானியம் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் செல்வம் சேரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
அக்ஷய பாத்திரம் வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த முறை தான் இந்த முறை. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கிறோம். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பச்சரிசி பரப்பிக்கலாம்.
அதன் மேலே லக்ஷ்மி குபேர விக்கிரகம் வச்சுருக்கேன். அது இல்லை அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மி படத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவங்களுக்கு முன்னாடி விஷ்ணு பாதம் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. அந்த மண் பானையில் மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த பானையில் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதில் 3 கைப்பிடி கல்லுப்பு, புதுசாக வாங்கிட்டு வந்த கல்லுப்பு போட்டுக்கோங்க. இதில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். 3 கைப்பிடி கல் உப்பு போட்டுக்கலாம்.
அந்த கல்லுப்பு மேலேயும் மஞ்சள் குங்குமம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யக்கூடிய விஷயம்தான் ரொம்பவுமே முக்கியமானது. ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. அது மேலே மஞ்சள் குங்குமம் 3 சோவி எடுத்துக்கோங்க. அது கூட 3 கோமதி சக்கரம் எடுத்துக்கோங்க. இது 3 தான் எடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. எல்லாமே 5 5 எடுத்துக்கலாம். 2 2 கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்ககிட்ட எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் 3 3 எடுத்துருக்கேன். அப்புறம் சிவப்பு குன்றின் மணி 3 எடுத்துக்கலாம். தாமிரை விதைகள் 3 எடுத்திருக்கேன். அது கூட 3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். 3 கிராம்பு, 3 கிராம்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த முனை உடையாமல் இருக்கக்கூடிய 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒற்றை கண் தேங்காய், இது கிடைச்சது அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வெற்றியை ஈர்க்கக்கூடிய வெட்டிவேர், அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பச்சை கற்பூரம். அப்புறம் இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஜவ்வாது நம்ம கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் லக்ஷ்மி வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக இருக்கும். அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் கிடைக்குதோ அதில் ஒரு 3 5 நீங்கள் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி வளையலும் அதில் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 5 ரூபாய் காயின் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இல்லை 1 ரூபாய் காயின்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா நான் வந்து துர்க்கை அம்மன் ஃபோட்டோ பதிச்ச 5 ரூபாய் காயின் என்கிட்ட எப்பயுமே இருக்கும். அதுதான் நான் பூஜைக்கு பயன்படுத்துவேன். அந்த காயினையும் இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இந்த துணியிலையும் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிவப்பு துணிக்குள்ளே நம்ம வச்சுருக்க அத்தனையுமே லக்ஷ்மி தேவிக்கு உகந்தது. லக்ஷ்மி தேவி வந்து சந்தோஷமாக தங்கக்கூடிய அற்புதமான பொருட்கள் தான் அத்தனை பொருட்களுமே. இதை அப்படியே எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பானையில் வந்து நம்ம வச்சிட போகிறோம். அதற்கப்புறம் அந்த பானையை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நம்ம போட போகிறது பச்சரிசி. பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் ஜவ்வாது எல்லாமே போட்டுக்கோங்க.
அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லக்ஷ்மி குபேர காயின், அந்த லக்ஷ்மி குபேர நாணயம் இருக்கு இல்லைங்களா, அதில் 3 நாளும் சரி, 5 நாள், 9 எத்தனை இருக்கோ அதை எடுத்து அந்த தட்டில் ரவுண்டாக வந்து தாமரை மாதிரி நீங்கள் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. அது உங்களோட விருப்பம். நான் வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேன். இல்லை மேலாக்க அப்படியே வந்து அரிசி மேலே பரப்பணும் அப்படின்னாலும் நீங்கள் பரப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு சின்ன லக்ஷ்மி விக்கிரகம் நான் வைக்க போகிறேன். இல்லை உங்ககிட்ட பெருசாக தான் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த அட்சய பாத்திரத்தை பெரிய அளவு ரெடி பண்ணி அதுக்கு மேலே லக்ஷ்மி விக்கிரகத்தை அப்படியே வந்து வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணி அட்சய திருதி அன்னைக்கு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரக்கூடிய அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரி அட்சய பாத்திரத்தை ரெடி பண்ணி நம்ம வீட்டில் பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி பூஜை பண்ணி இந்த அட்சய பாத்திரத்துக்கும் தீபம் தூபம் காட்டி அம்பால லக்ஷ்மி தேவியை மனதார வழிபட்டு கனகதாரா சோத்திரம் பாடுங்க. கனகதாரா சோத்திரம் பாடிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு கொண்டு போய் பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே அடுத்த நாள் நீங்கள் அதை எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்களோட சேவிங்ஸ் நீங்கள் வைப்பீங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் இதை வச்சிருங்க. நிரந்தரமாக அங்கேயே இருக்கட்டும். நீங்கள் சுவாமி கும்பிடும்போது பூக்கள் மட்டும் மாற்றி மாற்றி வாசனையுள்ள பூக்களை வந்து அங்கே நீங்கள் வைங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் இதை நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம உள்ளே வந்து உப்பு போட்டிருக்கோம். உப்பானது இந்த மண்பானையை அரிக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, 2-3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இதை வந்து நீங்கள் மாற்றிட்டு உள்ளே இருக்கக்கூடிய உப்பை கால்படாத இடத்துல போடுங்க. இல்லைன்னா தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊற்றிக்கோங்க. ஆனால் அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி நம்ம செய்து வரும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். ஏன்னா இந்த அட்சய பாத்திரத்துக்குள்ளே நம்ம சேர்த்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடியது. லக்ஷ்மி தேவி இந்த பொருட்களில் தான் வாசம் செய்வாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பொருட்களை தான் நம்ம இந்த அக்ஷய பாத்திரத்தில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் ரெடி பண்ணி மனதார நம்பிக்கையோட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், கடன் தொல்லை தீரணும், எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரித்து ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு வேண்டி இந்த வருஷம் வரக்கூடிய அட்சய திருதி அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வீட்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.